வணக்கம். சொல்லுங்க ஜெஸ்.
வணக்கம். வலிகாமம் தெற்கு உடுவில் பிரதேச செயலகத்தினுடைய சிறுதொழில் முயற்சி அபிவிருத்தி அஹ், அமைப்பினால பிரதேச செயலகத்தில் இயங்கி வருகின்ற எங்களோட பிரதேச செயலகத்துக்குட்பட்ட அஹ், அஹ், அமைப்புகளை நாங்கள் உள்ள உள் உள்ளடக்கி இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நடக்கிறது வந்து எங்களோட ராமநாதன் கல்லூரியினுடைய அஹ், நடைபாதையில உணவு திருவிழாவை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். கலப்படமற்ற உணவுகளை நாங்கள் கொடுப்பதற்காக அஹ், தமிழ் கலாச்சார முறைப்படி அஹ், தமிழினம் அஹ், விருந்தோம்பலுக்கு பெயர் போனது. அந்த வகையில் எங்களுடைய இள த இளைய தலைமுறையினர் அந்த நிகழ்வுகளை அறிந்து கொள்வதற்காகவும் நமது பிரதேச செயல அஹ், பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளிலே இருக்கின்ற எங்களுடைய அமைப்புகள் வந்து அஹ், இந்த உணவு திருவிழாவை அஹ், நாங்கள் வெளிப்படுத்துகின்ற பொழுது அதன் மூலமாக அவர்கள் தங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவும் நாங்கள் இந்த இடத்துல பார்க்கிறோம். இதில் என்னன்னு சொன்னால் எங்களோட பிரதேசத்துக்கு உட்பட்ட எல்லா அம், அமைப்புகளையும் நாங்கள் இந்த இடத்திலே அழைத்து வந்திருக்கின்றோம். தமிழ் பாரம்பரிய உணவு வகைகளை இந்த இடத்திலே நாங்கள் காட்சிப்படுத்துகின்றோம். அஹ், வ- க- பத்து காட்சி கூடங்கள் இந்த இடத்திலே இருக்கின்றது. அம், அஹ், பத்து காட்சி கூடங்களிலே பல்வேறு வகையான உணவு வகைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றைய நாள் நிகழ்வில் வந்து எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய அஹ், உத்தியோகத்தர்கள் மற்றும் அஹ், பிரதேச செயலகத்துக்குட்பட்ட அமைப்புகள் எல்லாரும் இணைந்து இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்து இந்த இடத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
பாருங்க பாருங்க.
வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கு.
வாங்க, சுட சுட பாரம்பரிய உணவு. இட்லி இருக்கு, தோசை இருக்கு, தொதல் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? விரும்பினது வாங்கலாம்.
இருபத்தி நாலு முன்னூத்தி ஐம்பது பதினெட்டு.
ஆ, இந்த
சாப்பாடு
சரி.